விஜய் பட வில்லன்தான் சிவகார்த்திகேயனுக்கும் வில்லன். ஏ ஆர் முருகதாஸின் வேற மாதிரி ஸ்கெட்ச். இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் தற்போது சிவகார்த்திகேயனை வைத்து படத்தை இயக்கி வருகிறார். அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கடந்த வருடம் வெளியான சூழலில் படத்தின் ஷூட்டிங் தொடங்கியது. தற்போது படத்தின் இரண்டாம் கட்ட ஷூட்டிங்கும் தொடங்கி விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. அது தொடர்பான புகைப்படமும் சமூக வலைதளங்களில் வெளியாகி ட்ரெண்டானது. இந்தச் சூழலில் இப்படத்தில் வில்லனாக வித்யுத் ஜம்வால் நடிக்க கமிட்டாகியிருக்கிறார். அஜித் நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு வெளியான படம் தீனா. எஸ். ஜே. சூர்யாவிடம் உதவி இயக்குநராக இருந்த ஏ ஆர் முருகதாஸ் இந்த படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானார். இந்த படத்தில் அஜித்துடன் சுரேஷ் கோபி, லைலா உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருந்தார். இந்த படம்தான் அஜித்தை ஆக்ஷன் படங்களில் அடுத்த கட்டத்திற்கு நகர்த்திச் சென்றது. இதுவரை அஜித்தின் படங்களில் வந்த அவரது அறிமுக காட்சிகளில் தீனா படத்திற்கு எப்போதும் தனியிடம் உண்டு. டாப் இயக்குனர் முதல் படம் மெகா ஹிட்டான பிறகு விஜயகாந்தை வைத்து ரமணா படத்தை இயக்கினார். முதல் படத்தில் கமர்ஷியலாக களமிறங்கிய முருகதாஸ் இரண்டாவது படத்தில் சமூக அக்கறையுடன் களமிறங்கினார். லஞ்சத்திற்கு எதிராக போராடும் ஒரு பேராசிரியரை வைத்து கோலிவுட்டை கலக்கினார் முருகதாஸ். அந்த படம் மிகப்பெரிய ஹிட்டடித்தது. குறிப்பாக அதுவரை ஆக்ஷன் ஹீரோவாகவே வலம் வந்த விஜயகாந்த் அந்த படத்தில் பக்குவமாக அடக்கி வாசித்திருப்பார். முருகதாஸின் கஜினி முதல் இரண்டு படங்களுமே மெகா பிளாக் பஸ்டர் ஆனதால் முன்னணி இயக்குநராக மாறிவிட்டார் முருகதாஸ். தொடர்ந்து சூர்யாவை வைத்து அவர் இயக்கிய கஜினி படமும் மெகா ஹிட்டாக அந்த படம் ஹிந்தியில் ரீமேக்கானது. அமீர்கான் நடித்திருந்த கஜினி ஹிந்தி ரீமேக்கையும் முருகதாசே இயக்கினார். பாலிவுட்டிலும் கஜினி ஹிட்டடிக்க இந்திய அளவில் கவனிக்கப்படும் இயக்குநர்களில் ஒருவராக மாறிவிட்டார் முருகதாஸ். தொடர்ந்து அவர் தமிழில் இயக்கிய ஏழாம் அறிவு படமும் ஹிட்டானது. துப்பாக்கி, கத்தி விஜய் தொடர் தோல்விகளில் துவண்டிருந்த போது அவருக்கு பக்கா கமர்ஷியல் ஹிட் கொடுத்தது ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் வெளியான துப்பாக்கி. அதுவரை விஜயை யாரும் அவ்வளவு ஸ்டைலிஷாக பார்த்ததில்லை என்ற பெயரை துப்பாக்கி பெற்றுக் கொடுத்தது. அதேபோல் விஜயுடன் இரண்டாவது முறை இணைந்த கத்தி படமும் மெகா ஹிட்டாக, மூன்றாவதாக இணைந்த சர்க்கார் அடிவாங்கியது. தொடர்ந்து முருகதாஸ் இயக்கும் படங்களும் கலவையான விமர்சனங்களையே பெற்றன. அதில் ரஜினியின் தர்பாரும் அடக்கம். அடுத்த படம் ஏ ஆர் முருகதாஸ் அடுத்ததாக சிவகார்த்திகேயனை வைத்து ஒரு படத்தை இயக்கவிருக்கிறார். அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கடந்த வருடம் வெளியானது.
கடந்த சில வருடங்களாகவே முருகதாஸ் ஒரு ஹிட் கொடுக்க முடியாமல் திணறி வருகிறார். முக்கியமாக ஒரு காலத்தில் எப்படிப்பட்ட இயக்குநராக இருந்தவர் இப்போது இப்படி தடுமாறிக் கொண்டிருக்கிறாரே என்று அவர் மீது ரசிகர்கள் பரிதாப பார்வையையும் வீச ஆரம்பித்திருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடங்கிய ஷூட்டிங் கண்டிப்பாக இந்த படத்தை ஹிட் படமாக கொடுத்து கம்பேக் கொடுத்துவிட வேண்டும் என்ற தீவிர முனைப்பில் இருக்கிறார் முருகதாஸ். சிவகார்த்திகேயனும் மாவீரன், அயலான் என தொடர்ந்து இரண்டு ஹிட் படங்களை கொடுத்து ஃபார்மில் இருப்பதால் கண்டிப்பாக இந்த கூட்டணி பந்தயம் அடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சூழல் இப்படி இருக்க படத்தின் இரண்டாம் கட்ட ஷூட்டிங் தொடங்கி விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. வில்லன் இந்நிலையில் இந்த படத்தில் வில்லனாக யார் நடிக்கிறார் என்பது தெரியாமல் இருந்தது. தற்போது அது குறித்து தெரிய வந்திருக்கிறது. அதன்படி துப்பாக்கி படத்தில் வில்லனாக மிரட்டிய வித்யுத் ஜம்வால் தான் இதில் வில்லனாக கமிட்டாகியிருக்கிறார். ஏ ஆர் முருகதாஸ் வடிவமைக்கும் வில்லன் கதாபாத்திரம் எப்போதும் ஸ்ட்ராங்காக இருக்கும். எனவே இதிலும் வித்யுத்தின் கேரக்டர் ஸ்ட்ராங்காக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் சில நாட்களில் பிரமாண்டமாக ஒரு சண்டை காட்சியை படமாக்கவிருக்கிறாராம் முருகதாஸ்.